Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 93 A 3811 Bolero pickup extra long. இது பொலிரோ பிக்கப் FB. இது மேல்கட்டு வண்டி, 9 அடி தொட்டி வண்டி வந்து 2018 மாடல், 3 ஓனரு. வண்டிக்கு ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 12 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் உங்களுக்கு வந்துடும். FC already 12 மாதம் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துருவாங்க. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். டயர் கண்டிஷன் பாருங்கள், இருக்கிற கண்டிஷன் தான். பேக் டயர் ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. ஒரு மீடியமான கண்டிஷனில் எக்ஸ்ட்ரா லாங் பிக்கப் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு ஏதாவது உங்கள்கிட்ட Tata Ace pickup, Dost, Bada dost வண்டி இருந்தால் எங்களுக்கு ஏற்ற விலையில் இருந்தால் எடுத்துக்கிறோம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுப்போம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். தொட்டி கண்டிஷன் பார்த்துக்கலாம். தொட்டியும் நல்லா தான் இருக்குது. 3 ஓனராக இருந்தாலுமே வண்டி நல்லா தொட்டி கண்டிஷனும் நல்லா வச்சுருக்காங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த பொலிரோ பிக்கப் எக்ஸ்ட்ரா லாங்கு வண்டியோட ரேட்டு வந்து 6,75,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு 6 லட்ச ரூபாய்க்கு மேலே ஃபைனான்ஸ் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு 50,000 இருந்தால் கூட உங்கள் பேரில் இந்த வண்டியை நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். ஃபுல் ரெக்கார்டு கிளியராக இருந்தால் 6.5 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. வண்டி மேல்கட்டு வண்டி, எக்ஸ்ட்ரா லாங்கு, 9 அடி தொட்டி. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். இன்சைடும் நல்லா தெளிவாக தான் இருக்குது பாருங்கள். கிலோமீட்டரும் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் 1,51,000 கிலோமீட்டர் ஓடிடுச்சு. 3 ஓனர் இருந்தாலும் வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். வண்டி வந்து 2018 மாடல், 3 ஓனரு. வண்டிக்கு ரெக்கார்டு கண்டிஷன் FC 12 மாதம் ஆல்ரெடி இருக்குது. இன்சூரன்ஸ் 12 மாதம் ஃப்ரெஷ்ஷாக உங்கள் பேர்லேயே போட்டு கொடுத்துருவாங்க. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரேட்டு 6,75,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனான்ஸ் வசதியுமே 6 to 6.5 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு எல்லாமே கிளியராக இருந்தால் வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டியை எடுத்துக்கலாம். வண்டிக்கு கேஸ் இருந்தாலும் எல்லாம் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஒரு மீடியமான ரேஞ்சில் பெரிய பிக்கப், பெரிய தொட்டி, மேல்கட்டு வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.